C S K real estate என்றும் அன்புடன் நான் உங்கள் ஜாகிர். நம்ம கரெக்டாக மாதாவரத்துலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் கிராண்ட் லைனுங்கிற ஒரு ஏரியாவில் ஒரு அழகான தனி வீடு பார்க்க போகிற மக்களே. இதுதான் அந்த ஏரியாவோட வியூ. வாங்க இந்த வீடியோவை அப்படி கன்டினியூ பண்ணுவோம். வேகமாக டெவலப் ஆகிட்டு வர்ற மாதாவரத்துக்கு அருகில் ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். வாங்க இந்த ரோட்லேருந்து நம்ம அப்படி கன்டினியூ பண்ணுவோம். இது வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுங்க, விளாங்காடு பக்கம். ஏரியாவோட வியூ பாருங்கள். இதுதான் ஏரியா. கரெக்டாக வந்து மாதாவரத்துலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் இந்த ஏரியா நம்ம வந்துடுறோம். இங்கே ஸ்கூல்ஸு, அதே சமயம் அப்போலோ காலேஜ் எல்லாமே பக்கத்துலேயே இருக்குதுங்க. இதெல்லாம் மாதாவரம் சார்ந்து வீடு கட்டிட்டு வந்திருக்க மக்களுங்க. மாதாவரம் சார்ந்து ஒரு அபரிவிதமான வளர்ச்சி. கரெக்டாக மாதாவரத்துலேருந்து அஞ்சு கிலோமீட்டரும் ரெடில்ஸ்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டரும் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நம்ம வந்தடைஞ்சிடலாம். வாங்க நம்ம வீட்டை உள்ளே போய் பார்ப்போம். மக்களே, நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். இதுதான் வீடு. ஆயிரத்தி நூறு சதுரடி லேண்ட் ஏரியா, தொள்ளாயிரம் சதுரடியில் கட்டுமானம், double bedroom, hall, kitchen, car பார்க்கிங்கோட இந்த வீடு வந்து கட்டியிருக்காங்க. பாருங்கள், இதுதான் ஏரியாவோட வியூ. இது வந்து C M D A with approved, land approved, building அப்ரூவ்டோட கட்டப்பட்ட பில்டிங்க. வாங்க நம்ம வீட்டு உள்ளே போய் பார்ப்போம். மக்களே, நம்ம வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் இதுதான். நல்ல ஃப்ரண்டேஜ். நம்ம உள்ள என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நார்த் ஃபேஸிங்கில் உள்ளே போகிறோம். கார் பார்க்கிங் இது. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பேசியஸான கார் பார்க்கிங்கு. வீட்டோட நுழைவாயில் வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வரும். நல்ல சேஃப்டி கிரில் கொடுத்துருக்காங்க. நல்லா யூட்டிலிட்டி ஏரியா. இந்த ஏரியா வந்து லேடிஸ் நல்லா யூஸ் பண்ணலாம். மதிய நேரத்தில் உட்காந்து நல்லா ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா காற்றோட்டத்தோட. நார்த் ஃபேஸிங்னால நல்ல காற்றோட்டமும், ஈஸ்ட் நார்த்னால நல்ல காற்றோட்டம் இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான தேக்கிலான மர டோரு, பிரம்மாண்டமான ஹால், நல்ல பெரிய ஹாலுங்க. லேடிஸ்க்கு பிடிச்ச மாதிரி கிச்சன். கிச்சன் பாருங்கள், நல்லா ஒரு நூறு நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கட்டியிருக்காங்க. இது வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வெஸ்டர்ன் ஸ்டைல் பண்ணியிருக்காங்க. வெஸ்டர்ன், அதே சமயம் இங்கே நார்மலாக ஒரு இந்தியன் ஸ்டைலில் ஒன்று பண்ணியிருக்காங்க. ரெஸ்ட் ரூம் இருக்குது. இது இன்னொரு பெட்ரூம், நார்மல் சைஸ். நல்லா அட்டகாசமாக பிரம்மாண்டமாக சூப்பராக வந்துருக்குதுங்க வீடு. நல்ல ஒரு குவாலிட்டியான கன்ஸ்ட்ரக்ஷனுங்க. ஒரு ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு ஒரு தரமான பில்டிங்க இது. இதோட விலை வந்து ஒரு ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபாய். ஆயிரத்தி நூறு சதுரடி லேண்டில் தொள்ளாயிரம் சதுரடி கட்டுமானம். மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து பாருங்கள். வாங்க அப்படியே ஃபஸ்ட் ஃப்ளோர் போய் பார்க்கலாம். மக்களே, நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். வர்ற வழியெல்லாம் உங்களுக்கு எஸ்எஸ்லான கைப்பிடிலாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நல்லா டெரகோட்டாலாம் போட்டு பக்காவாக சூப்பராக கைப்பிடி சேவர்லாம் போட்டு அழகாக கட்டியிருக்காங்க. இதுதான் ஏரியாவோட வியூ. விலை விவரம் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா, ஆயிரத்தி நூறு சதுரடி லேண்டு, தொள்ளாயிரம் சதுரடி construction area, double bedroom, hall, kitchen, car parking. மேற்கொண்ட விவரங்களுக்கு தெரியல தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உடனே வீடு உள்ளே வந்து குடியேறதுக்கு இந்த வீடு ஹண்ட்ரட் பர்சன்ட் செட் ஆகும். ஒரு நியாயமான நீதி நியாயமான விலையில் ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் இதுதான் ஏரியா வியூ. ஒரு பதிமூணு பேர் மட்டும் கொண்ட ஒரு சின்ன அப்ரூவ்டு லேஅவுட்டில் ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி நம்ம கொடுத்துருக்கோம். நடந்து போகிற தூரத்தில் ஸ்கூல்ஸ் இருக்குது, மளிகை கடை இருக்குது, பாருங்கள் ஐசிஐசிஐ பேங்க் இருக்குது. எல்லாம் வந்து கை கட்டுற தூரத்துலேயே இந்த ஏரியாவில் இருக்குதுங்க. ஒரு மிடில் கிளாஸ் லோ பட்ஜெட் கேட்டகரியில் லேண்டு வீடு பார்க்குறவங்களுக்கு இந்த ஏரியா ஹண்ட்ரட் பர்சன்ட் செட் ஆகும். மேற்கொண்ட விவரங்களுக்கு C S K real estate. நான் உங்கள் ஜாகிர்.